அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு முக்கியமான ஒரு சங்கதியோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். ஒன்றுமில்லை நல்லவர்களே, நமக்கு பல சங்கடங்கள், சிரமங்கள், கவலைகள், நஷ்டங்கள், அதே போல் நம்முடைய நாடிய காரியங்கள் நடவாமை, இதெல்லாம் இருக்குதா இல்லையா? ஒரு வியாபாரம் செய்யணும்னு போவார், பெரிய நஷ்டமாயிரும். நல்லா படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகணும்னு நினைப்பார், அதில் கொஞ்சம் மார்க் குறைவாக வந்துடும், அல்லது ஃபெயில் ஆயிடுவார். அதே போல் பல்வேறு விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் உறவுகளிடத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமை, இதனால் பல மனக்கவலைகள், இது எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறதா இல்லையா? இதிலிருந்து முழுமையான ஒரு தீர்வு கிடைப்பதற்கு ஒரு அமல் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். ஒரு நாற்பத்தோரு நாள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களிடத்தில் ஒரு விதமான கைஃபியத்து ஏற்படும். நன்மக்கள் நமக்கு இதை சொல்லித் தருகிறார்கள். இரவு படுக்கும்போது உதவோடு நீங்கள் அந்த படுக்கையில் உட்கார்ந்து அல்லாவிடத்தில் துவா செய்யணும், செலவாத்து ஓதணும், பிறகு துவா செய்யணும். யா அல்லாஹ், இன்றைய நாளில் எனக்கு எவர்களெல்லாம் இடையூறு கொடுத்தனரோ, யாரெல்லாம் எனக்கு தொல்லை கொடுத்தனரோ, யாரெல்லாம் என்னை திட்டினார்களோ, யாரெல்லாம் என்னை பற்றி அவதூறு பேசினார்களோ, எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் யா அல்லாஹ். அனைவரையும் நான் மன்னிச்சிட்டேன் ரப்பே. அதுபோல் நீயும் என்னை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ் என்று மனமுருகி அல்லாஹ்விடத்தில் அப்படியே சொல்வது. அடுத்தபடியாக அன்றாடம் நாம் செய்யக்கூடிய வேலைகள், அன்றைய தினத்தில் நம்ம ஃபஜர்லேருந்து அந்த படுக்கையில் உட்கார்ற வரைக்கும் என்னென்ன காரியம் செஞ்சோமோ அதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளே கொண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் அப்படியே சொல்வது. யா அல்லாஹ், நான் இன்று ஃபஜருக்கு எழும்பினேன், ஃபஜ்ரு தொழுதேன், பிறகு குர்ஆன் ஓதினேன், திக்ரு செய்தேன், இஷ்ராக் தொழுதேன், நன்மை செய்தேன், வீட்டுக்கு வந்தேன், வீட்டுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தேன், மனைவியினுடைய மனைவிக்கு தேவையான ஹித்மத்து, குடும்பத்துக்கு தேவையான பணிவிடைகள், பிறகு பணிக்கு சென்றேன், பணியில் பல்வேறு விதமான வேலைகள் செய்தேன், முதலாளிக்கு நேர்மையாக நடந்து கொண்டேன், என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் சொல்கிறது. அதே போல் சிலரை நாம் திட்டியிருப்போம், சிலரை ஏசியிருப்போம், சிலரை பேசியிருப்போம், இது எல்லாம் ரப்பிடத்தில் சொல்கிறது. சரி, இப்படியே நீங்கள் ஒரு நாற்பத்தோரு நாள் செய்ய செய்ய உங்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பிறக்கும். என்ன எண்ணம்னு சொன்னால், நான் டெய்லி என்னுடைய காரியத்தை போல அல்லாட்ட சொல்கிறேன்னே, அல்லாவுக்காக என்று நான் என்ன அமல் செஞ்சேன், அல்லாவுக்காக நான் என்ன அமல் செய்தேன் அப்படிங்கிற எண்ணம் உதயமாகி அமல் அதிகமாகும். நல்ல அமல் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அங்கே கிடைக்கும். என் பிரச்சனையே அல்லாட்ட தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேனே, என்னுடைய கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேனே, நான் அல்லாவுக்கு என்ன செஞ்சேன் இன்னைக்கு, அல்லாவுக்காக என்ன அமல் செஞ்சேன், அல்லாவுடைய திருப்பொருத்தம் பெறுவதற்கு என்ன அமல் செய்தேன் என்ற உணர்வு அங்கே ஏற்படும்.
குழந்தை ஸ்கூலுக்கு போகுது பார்த்தீங்களா, அது ஈவினிங் வந்த உடனே அம்மாட்ட ஸ்கூலில் என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்லும். அம்மா இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, அப்படி இப்படி, நான் நல்லா எழுதினேன், டீச்சர் என்னை நல்ல பிள்ளைன்னு சொன்னாங்க, குட் கேர்ள்னு சொன்னாங்க, குட் பாய்னு சொன்னாங்க, வெரி குட் போட்டாங்க, அது எல்லாம் சொல்லும். தினந்தோறும் தாயிடத்தில் சொல்லும். தினந்தோறும் தாயும் சடையாமல் கேட்பாள். ஒரு நாள் குழந்தை சொல்லவில்லை என்றாலும் தாயினுடைய மனம் வலிக்கும். இன்னைக்கு ஏன் நம்ம பிள்ளை சொல்லலைன்னு எதிர்பார்ப்பான். இதே போல் அல்லாஹு தாலா அவனுக்கு அனைத்தும் தெரியும். இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர், நம்முடைய நெஞ்சங்களில் உள்ளதை அல்லாஹ் நன்கு அறிகிறான். இருந்தாலும் கூட, அனைத்தும் தெரிந்தாலும் கூட, நம் மூலமாக அன்றைய காரியத்தை ரப்பிடத்தில் நாம் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்கிறான். நாம சொல்லணும்னு அல்லாஹ் பிரியப்படுறான். என்னிடத்தில் என் அடியான் சொல்ல வேண்டும், என்னிடத்தில் என் அடியான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறான். நல்லோர்களே, தினந்தோறும் இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, பெரிய மாற்றம் ஏற்படும், பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் உணர்வீர்கள். உள்ளார்ந்த முறையில் உணர்ந்து அல்லாவுக்கும் நமக்கும் அந்த தொடர்பு அதிகரிக்கும். எதுவாக இருந்தால் அல்லாட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வரும். செய்வோமா? அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.